சேலம் மாவட்டம் வாழப்பாடி காவல் நிலையத்தில் எஸ்பி ஏட்டாக பணிபுரியும் அருள்குமார் என்பவர் ஆத்தூரில் எஸ்ஐயாக பணிபுரிந்து வரும் பெண் போலீஸ் ஒருவரை அவதூறாக பேசியதாக கூறி பெண் போலீசாரின் கணவர் முரளிதரன் சேலம் எஸ்பியிடம் புகார் கொடுத்த சம்பவம் பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் எஸ்பியிடம் புகார் கொடுத்த முரளிதரன் கூறியதாவது: சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் கார் டாக்ஸி டிரைவராக வேலை செய்து வருபவர் முரளிதரன். இவர் இருபத்தி மூணு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு வாழப்பாடி காவல் நிலையத்தில் எஸ்பி ஏட்டாக பணிபுரியும் அருள்குமார் என்பவரை எனது செல்போன் மூலம் எனது நண்பர் மகன் பாஸ்போர்ட் சம்பந்தமாக சந்தேகம் கேட்க தொலைபேசியில் தொடர்பு கொண்டபோது எஸ்பி ஏட் அருள்குமார் முரளிதரனை ஒருமையில் தரைக்குறைவாக பேசியுள்ளார். அதற்கு நான் ஆத்தூரில் எஸ்ஐயாக பணிபுரிந்து வரும் பெண் போலீசின் ஒருவரின் கணவர் என்று முரளிதரன் அறிமுகம் செய்து கொண்டார். அப்போது ஆத்தூரில் எஸ்ஐயாக பணிபுரிந்து வரும் பெண் போலீஸ் குறித்து தகாத வார்த்தையால் சொல்லி முரளிதரனையும் தரைக்குறைவாக பேசியுள்ளார். இது குறித்து துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முரளிதரன் சேலம் எஸ்பியிடம் புகார் கொடுத்துள்ளார். எஸ்ஐயாக பணிபுரிந்து வரும் பெண் போலீஸ் ஒருவரை அதே துறையில் பணிபுரிந்து வரும் ஒரு ஆண் போலீஸ் அவதூறாக பேசிய சம்பவம் பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ளது.
பிரைவேட்டு க தனியார் பிரிவில் கார் டிரைவர் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். என்னுடைய நண்பருடைய பையன் பாஸ்போர்ட் சம்மந்தமாக விசாரிச்சு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறான். காவல்துறை யாரும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னார். அதை வச்சு க வாழப்பாடி காவல் நிலையத்தில் பணிபுரிகிற எஸ்பி எட்டு அருள்குமார் என்றவர்கிட்ட ஃபோனில் என்னுடைய ஃபோன்லேருந்து கூப்பிட்டு பேசினேன். பேசும்போது யாரா நீ, யாருடா நீன்னு சொல்லிட்டு ஒருமையில் என்னை பேசினாரு. சார், நான் தான் வாழப்பாடி டிரைவர் முரளி பேசுகிறேன்னு சொன்னேன். அவர் நீ யாரா நீ, எனக்கு தெரியாதான்னு சொல்லிட்டு ஒருமையில மறுபடியும் பேசினாரு. திருப்பி என்னை அறிமுகம் செய்யறதுக்காக அவர்கிட்ட என்னுடைய மனைவி ஆத்தூர் புறநகர் காவல் நிலையத்தில் எஸ்ஐ வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அவருடைய கணவர் தான் சொன்னா. ஓ, அந்த புருஷனா நீ, நீ ஒரு வெக்கம் கட்டவன், நீ ஒரு ஒரு பொட்டையன், நீ வந்து பொண்டாட்டி சம்பாதனத்துல உனக்கு காசு கொடுக்குறா, நீ உடம்பு வளர்த்திட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப என்னை கேவலமா பேசுறாரு, எடுத்தெறிஞ்சு பேசுறாரு. எனக்கு அவ்வளோ கோவம் வருது. இவர் பேசுற பேச்சில் ரொம்ப மன உளைச்சல் ஆயிட்டேன். இவர் பேசுற பேச்சில் நான் தற்கொலை போற அளவுக்கு நான் ரெடி ஆயிட்டேன். அந்த அளவுக்கு என்ன பேசுற மன உளைச்சல். யாருமே என்ன இந்த அளவுக்கு பேசுனதில்லை போலீஸ் துறையில. ஒரு போலீஸ் துறையில இருந்துட்டு இவர் இந்த மாதிரி செஞ்சுட்டு ரொம்ப வன்மையாக இருக்குது எனக்கு. அதே மாதிரி இவர் ஒரு காவல்துறை குடும்பத்தை சேர்ந்த எனக்கே இந்த நிலைமை அப்படின்னாக்கா, இவரை நாடி வர பொதுமக்கள், பெரியவர்கள், மாணவிகள், மாணவர்கள் பாஸ்போர்ட் சம்பந்தமா யாரு பேசுறாலும் அவங்க நிலைமை என்ன ஆகும் தெரியாது எனக்கு. அதே மாதிரி இவர் வந்து பாஸ்போர்ட் எங்க வாழப்பாடி என்னைக்கு இவர் வேலைக்கு வந்தாரோ அந்த நாள் இருந்து இந்த நாள் வரைக்கும் யார் யாருக்கெல்லாம் இவர் பாஸ்போர்ட் இஷ்யூ பண்ணாரோ, அதை விசாரணை பண்ணாரோ, அவங்கள்ட்ட எல்லாத்தையுமே வலுக்கட்டாயமா ஐநூறு கூட ஆயிரம் கூட சொல்லிட்டு கேட்டு வாங்கி பகிரங்கமா வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அதே மாதிரி அவர் காசு கொடுக்கலனாக்கா அவருக்கு அந்த வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லி இழுக்கடிச்சு சொல்லிட்டு இருக்கிறாரு. என்ன போன்ல மிரட்டுறாரு, நீ யாரா பாத்துக்கலாடா, நீ எங்க வேணா போய் அப்படின்னு சொல்லி அவர் ஒருமையில் பேசி ரொம்ப மன உளைச்சல் ஆரம்பமாக செஞ்சிருக்காரு அருள்குமார் சார். அதனால ஐயா அவர்கள் இதை நேரடி பார்வையில் எடுத்துக்கிட்டு அவர் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுத்து எனக்கு நீதி வழங்குமாறு உங்கள்கிட்ட நேரடியாக கேட்டு பேசி கு- கு- சொல்லிட்டு இருக்கிறேன். இது இதான் வாயிலா சொல்லிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி வாழப்பாடியில காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ஐயாட்ட நான் பெட்டிஷன் முறையா கொடுத்துருக்கிறேன்.